அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. நாளைய நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளைக்கு ஜூலை மாதத்தின் முதல் தேதி, ஆனி மாதத்தின் பதினேழாம் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மாதத்தின் முதல் தேதியே, அதாவது ஆங்கில மாதத்தின் முதல் தேதி ஆகட்டும் தமிழ் மாதத்தின் முதல் தேதி ஆகட்டும், அது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாள் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அந்த நாளில் நம்ம என்ன செய்கிறோமோ அது அந்த மாதம் முழுக்க வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் சில நல்ல விஷயங்கள் வந்து மாதத்தின் முதல் தேதியில் செய்யணும். கோவிலுக்கு போகிறது, தான தர்மங்கள் செய்கிறது, முக்கியமான சில மங்கள பொருட்கள் வாங்குறது, இதெல்லாம் வந்து செய்யணும்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மகத்துவம் பொருந்திய இந்த மாதத்தின் முதல் தேதியிலேயே நமக்கு இந்த முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய சஷ்டி திதியும் இருக்கு. இன்று ஒரு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு தொடங்கிய இந்த சஷ்டி திதியானது நாளை மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளோட சேர்ந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது, விசேஷம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இப்படி மாதத்தின் முதல் நாள் அது வந்து செவ்வாய்க்கிழமையில வர்றது, சஷ்டி திதி வர்றது, இது எல்லாமே வந்து நமக்கு சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது கூட உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய எயிட் நைன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆனி மாதத்தின் பதினேழாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா எட்டுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்தது ஏழு அப்படிங்கிற நம்பர் ஜூலை மாதம் அப்படிங்கிறது ஏழாவது மாதம், அப்போ இங்கே நமக்கு அமைஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற டிவைன் நம்பருக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழு அப்படிங்கிற நம்பர் இந்த ஜூலை மாதத்தில் வருதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா. அடுத்தது எட்டுங்கிற நம்பர் இந்த ஆனி மாதத்தினுடைய கூட்டுத்தொகையில் வந்துடுது. ஆறுங்கிற நம்பர் சஷ்டி திதியை குறிக்குது. அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி தான் சஷ்டி திதி. அதனால இதுவும் வந்து நமக்கு கரெக்டாக வந்து செட் ஆகுது. இவை தவிர இன்னொரு சிறப்பும் இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். சரி, சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். உங்கள் மனசில் வந்து தோணும், ஆனால் உடனே இவங்க வந்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்றை வந்து சொல்லிடுறாங்க, நம்ம அந்த பொருளையும் இந்த பொருளையும் கலந்து குளிக்கிறதா இருக்குது அப்படின்னுட்டு செய்யறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருந்தாலும் இது போல் குளியல் முறையை நீங்கள் பயன்படுத்தும் போது மாதம் முழுக்க உங்களுக்கு பண வரவுக்கு வந்து எந்த ஒரு தடைகளுமே ஏற்படாது. ஏதாவது ஒரு வகையில் வந்து பணவரவு உண்டாகும். குறிப்பாக ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு நாள் தாண்டறதுக்குள்ளாரையே வாங்கின அந்த சம்பளமானது செலவாயிட்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. அதுபோல நிலைமை வந்து உங்களுக்கு வராது அப்படின்னே சொல்லலாம். மேலும் அடிக்கடி வீட்டில் இது போல் குளியல் முறை பரிகாரம் நம்ம பயன்படுத்தும் போது நாமும் நம்மளுடைய ஆறாவும் வந்து சுத்தமாகும். இதன் மூலமாக நம்ம எடுக்கக்கூடிய புது முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றி பெறும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்காக தான் இதை அடிக்கடி சொல்கிறது. நீங்கள் மற்ற நாட்களில் செய்யலினா கூட மாதத்தின் முதல் தேதி அது கூடவே இந்த சஷ்டி திதி எல்லாம் இருக்கிறதுனால அவசியம் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம ரெண்டு பொருள் வந்து சொல்கிறேன். இந்த ரெண்டு பொருளில் எது உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரில் கலந்து குளிங்க. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய சந்தனம். இந்த சந்தனம் பவுடராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வெள்ளை சந்தனமாக வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா சந்தனாதி தைலம் வந்து வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் சரி, அது ஒரு ரெண்டு சொட்டாவது நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கலந்து குளிக்கிறது அற்புதமான செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். ஏன்னா முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய இந்த நாளில் நம்ம சந்தனத்தை இது போல் பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறதே நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதனால் அவசியம் வந்து நீங்கள் இதை வீட்டில் இருந்ததுன்னா இதை வந்து சேருங்க. எங்கள் வீட்டில் சந்தனம் வந்து இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பன்னீர் இருக்குது இல்லையா, ரோஸ் வாட்டர், அதை வந்துட்டு நீங்கள் ஒரு மூடி அளவுக்கு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கலந்து குளிக்கிறது சிறப்பு. ஒருவேளை இந்த வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது ஆல்ரெடி குளிச்சதுக்கப்புறமா தான் பார்க்குறீங்க, இல்லை இரவு நேரத்தில் தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மாதத்தின் முதல் தேதி முடியறதுக்கு இரவு பன்னிரெண்டு மணி ஆகும் இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் இது போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முடிஞ்சால் குளிங்க, இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. சரி, இந்த குளியல் முறையை குழந்தைங்க மற்றும் கணவர் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கணவர் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா அவர் போய் கண்டிப்பாக சம்பாதிப்பார், இல்லைன்னா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவார். நல்ல ஒரு செல்வ செழிப்பு வேணும்னா அவர் குளிக்கிறது நல்லது. நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்கள், அவர் விருப்பப்பட்டாருன்னா குளிக்கட்டும். இல்லை நான் குளிக்கிறேன் ஆனால் இதெல்லாம் நீ எனக்கு ரெடி பண்ணி கொடுன்னு சொன்னாங்கன்னா நீங்களே கொஞ்சம் சந்தனத்தையோ இல்லை அந்த சந்தனாதி தைலத்தையோ இல்லை பன்னீரையோ வந்துட்டு தண்ணீரில் கலந்து வச்சுருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னாவே போதும். குழந்தைங்களுக்கு இந்த குளியல் முறை வந்து தேவைப்படாது. சரி, அடுத்து குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், எப்போவுமே நம்ம சேனலில் பவர்ஃபுல்லான பணவசிய குறியீடு வந்துட்டு நம்ம கையில் வந்து வரைஞ்சிக்குவோம். ஏன்னா இதன் மூலமாக நல்ல ஒரு பணவரவு வந்து உண்டாகும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது மாதம் முழுக்க அபரிமிதமான செல்வத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், மாதத்தின் முதல் தேதி அன்னைக்கு கட்டாயம் இந்த சிம்பிளை வச்சு நான் ஒரு பரிகாரம் சொல்லிடுவேன் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து அவ்வளோ பவர் வந்து உண்டு. அதனால் நீங்கள் மற்ற நாட்களில் யூஸ் பண்ணுறதை காட்டிலும் மாதத்தின் முதல் தேதி அன்னைக்கு இது யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதம் முழுக்க செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது. இது எழுதுவதற்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் நமக்கு தேவைப்படுது. ஏன்னா பச்சை நிறம்ங்கிறதே பணவசிய நிறம் தான். அதனால தான் இந்த கலரில் வந்து யூஸ் பண்ணுறோம். இரவுக்குள்ளே எப்போ இந்த கலரில் பேனா கிடச்சிச்சினாலும் நீங்கள் இதை வந்துட்டு உங்கள் கையில் வந்து வரைஞ்சிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் க்ரீன் கலரில் இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் ஐயோ குளிச்சதும் வரைய சொன்னாங்களே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டுலாம் நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். இரவுக்குள்ளே வரைஞ்சிட்டிங்கன்னா கூட போதும். இப்போ இந்த பேனாவை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நம்ம இப்போ குளிக்கிறதுக்கு கூட கொஞ்சம் சந்தன பவுடரோ இல்லை சந்தனாதி தைலத்தையோ இல்லை பன்னீரையோ யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவோம். ஏன்னா சுக்கரனுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னாவே நல்ல ஒரு செல்வ செழிப்பும் ஆடம்பரமான வாழ்க்கையும் வந்து அமையும். இப்போ இந்த இடத்துல நம்ம லைட்டாக இந்த வாசனை திரவியத்தை வந்து நம்ம அப்ளை பண்ணி விடணும். அதன் பிறகு இந்த சிம்பிளை நீங்கள் வரையணும். இதை நீங்கள் எனர்ஜி சர்க்கிள் போட்டும் வரையலாம், ப்ளைனாகவும் வந்து வரையலாம். ஏன்னா இதுக்கு ஒரு அப்படி ஆப்ஷன் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் எனர்ஜி சர்க்கிள் போடுற மாதிரி இருந்தால் கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளார நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிம்பிள் வரைஞ்சிக்கோங்க. இல்லைனா நீங்கள் வெறுமனே இந்த சிம்பிளை உங்களுடைய சுக்கரமேட்டு பகுதியில் வரைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். வரைஞ்சதோடு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். என்னிடம் பணம் தேவைக்கும் அதிகமாகவே சேர்கிறது, என் வீட்டில் அளவில்லாமல் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, என்னிடம் பணம் ரெட்டிப்பாக பெருகுகிறது, தினம்தோறும் ஏதாவது ஒரு வகையில் செல்வம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் நிஜமாகவே உங்கள் கையில் நிறைய பணம் இருக்குது, தினந்தோறும் ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க இந்த சிம்பல் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை பார்க்கும்போதெல்லாம் நம்ம பணம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணணும் இல்லையா, அதை அடிக்கடி வந்து பண்ணுங்கள். நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிடுச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இவ்வளவே தான் இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தையும் கையில் எழுதக்கூடிய இந்த சிம்பிள் குறித்தும் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் தொடர்ந்து மற்ற பதிவுகளில் நாளைய செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் குறித்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.